மிஸ்டர் பிள்ளை, பங்களாவை சுத்தி போலீஸ் பாரா போட்டுட்டேன்.
சார்,
என்ன படிக்கிறீங்க?
ராமாயணம்.
தினம் படிப்பீங்களா?
வைகுண்ட ஏகாதேசி சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கிறதுக்காக வேண்டி படிப்பேன். இந்த படுவாய் பம்பாய் மேல் தான் இன்னைக்கு கண்ணு முழிக்க முடியாது வச்சுட்டானே.
அவனை நிச்சயமா நான் அரெஸ்ட் பண்ணுவேன். பட் ஒன் திங், சின்ன சந்தேகம்.
ராமாயணத்து இல்லைங்களா?
என்னுடைய கேஸ்ல ஸ்டேட் அவார்டா சென்ட்ரல் அவார்டான்னு குழப்பமா இருக்கு.
இதுல என்ன குழப்பம்? முதல்ல புடிங்க, எந்த அவார்டாவது கிடைக்கும்.
நீங்க படிங்க, சத்தம் போட்டு படிங்க, நானும் கேக்குறேன்.
சரிங்க, இது என்ன படிக்கிறது? எனக்கு எல்லாம் மனப்பாடம். சொல்ற கேளுங்களேன்.
அப்ப சொல்லுங்க.
மூக்கறுபட்ட சூர்பனகை அலங்கோலமாக ஓடி வந்து தன் அண்ணன் ராவணனிடம் என்ன சொன்னாள்
அந்த கண்ணங்கருத்தவைய காது மூக்கருத்தவைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஆம்பளே, அங்கே அவங்களோடு ஒரே ஒரு பொம்பளே. அந்த கண்ணங்கருத்தவைய காது மூக்கருத்தவைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஆம்பளே, அங்கே அவங்களோடு ஒரே ஒரு பொம்பளே. செக்கச்சி வந்த கிளி சீதையனும் அந்த கிளி செவ்வந்தி பூவாட்டம் இருக்கிறா, அவ ஜவ்வாது பொட்டாட்டம் ஜொலிக்கிறா. அந்த கட்டழகு புத்தவளை கட்டிலுக்கு ஏத்தவளை கொத்திக்கிட்டு நீ வரணும் அண்ணாத்தே, நான் இதுக்கு மேல சொல்லுறது என்னாத்தே.
அப்படின்னு சொன்னா. உடனே ராவணன் பக்கத்தில் இருந்த மாமன் மாரீசனை பார்த்து
Hello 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 my dear uncle, நீ அவசியம் போகணும் jungle. Hello my dear uncle, நீ அவசியம் போகணும் ஜங்கிள். ஓல்டு மேன் உருவம் கொள்ளு, no no no, gold man உருவம் கொள்ளு, அந்த குட்டியின் முன்னாலே துள்ளு. அவ உன்னை பிடித்து தர சொல்வா, உன் பின்னாலே ராமனும் வருவான். நீ ஆட்டங்காட்டி வெகு தூரம், ஆட்டங்காட்டி வெகு தூரம் ராமனை அழைத்து போகணும் அந்நேரம். நான் சின்னவனுக்கு டிமிக்கி கொடுப்பேன், அந்த சீதையை சிறையும் எடுப்பேன். நான் சின்னவனுக்கு டிமிக்கி கொடுப்பேன், அந்த சீதையை சிறையும் எடுப்பேன்.
அப்படின்னு சொன்னான். அதற்கு மாரீசன் ஏற்கனவே ராமனிடம் உதைபட்டு வந்தவன் இல்லையா, என்ன சொன்னா?
ராமச்சந்திரனை யார் என்று நினைத்தாய் ராவணா, அடே ராவணா. ராமச்சந்திரனை யார் என்று நினைத்தாய் ராவணா, அடே ராவணா. அவன் சாமானியன் அல்ல, மீண்டும் அவனிடம் போவேனாம், நான் போவேனாம். அந்த சீமான் கையம்பால் என் சிரசை அறுப்பான், உன் மாமன் உயிருக்கு எவனாயிருப்பான்.
அதற்கு ராவணனாகப்பட்டவன் கோபாவேசத்தோடு
ராமன் அம்புக்கு பயந்த நீடம் நம்பு வார்த்தை பேசிடும் மாரீசா. ராமன் அம்புக்கு பயந்த நீடம் நம்பு வார்த்தை பேசிடும் மாரீசா. குலத்தம்பி அந்த உண்மை நானும் சித்திரவதை செய்வேனேடா நீசா. இப்பொழுதே மானுருவம் எடுத்திட போகிறாயா? இப்பொழுதே மானுருவம் எடுத்திட போகிறாயா? இல்லை என்றால் என் மகளுக்கு இரையாக போகிறாயா? அம்புக்கு ராமன் அம்புக்கு ராமன் அம்புக்கு
என்று ராவணன் சொல்ல, அதற்கு மாரீசன் என்ன செய்தான்?
ஓல்டு மேனும் கொஞ்சம் போல்டு மேனான். கோல்டு மானாகிய சீதை முன் போனான். ஓல்டு மேனும் கொஞ்சம் போல்டு மேனான். கோல்டு மானாகிய சீதை முன் போனான். ஆடினான் துள்ளி துள்ளி டான்ஸ், சீதை அறையும் பார்த்தாள் ஒரு கிளான்ஸ். ஆடினான் துள்ளி துள்ளி டான்ஸ், சீதை அறையும் பார்த்தாள் ஒரு கிளான்ஸ்.
அந்த மானை பார்த்த சீதை ராமனிடம் என்ன சொன்னார்
அந்த மானை பாருங்கள் புதுசு, இந்த மண்ணில் காணாத தினுசு. அந்த மானை பாருங்கள், அந்த மானை பாருங்கள் புதுசு, இந்த மண்ணில் காணாத தினுசு. அது என்னை போல் சின்ன வயசு, இங்கு அதை நாடுதே எந்த மனசு. அந்த மானை பாருங்கள் புதுசு, இந்த மண்ணில் காணாத தினுசு
என்று சொன்னார். உடனே அந்த மானை துரத்தி கொண்டு ராமச்சந்திரமூர்த்தி போய் அதன் மேல் அம்பை போட, அது லட்சுமணாபயம் லட்சுமணாபயம் என்று கத்த, அது ராமன் குரலாட்டம் இருக்க சீதை பதறி துடித்து லட்சுமணனை போகச் சொன்னான். லட்சுமணன் கோட்டை கிழித்தான். அண்ணி, இதை தாண்டி வராதீர்கள் என்று சொல்லி போனான் லட்சுமணன். அந்த சமயம் பார்த்து யார் வந்தார்?
சாமி சாமி என்று ஊரை ஏய்க்கின்ற ஆசாமியாய் ராவணன் மாறினான். சாமி சாமி என்று ஊரை ஏய்க்கின்ற ஆசாமியாய் ராவணன் மாறினான். தாடி சடை மூடி தண்டு கமண்டலம் கொண்டு அவனும் முன்னேறினான். தாடி சடை மூடி தண்டு கமண்டலம் கொண்டு அவனும் முன்னேறினான். பிச்சாந்தேகி என்றான் பேயன், காமப்பித்து கொண்ட 10 வாயன். பிச்சையுடன் சீதை வந்தாள், கோட்டின் பின்புறம் இருந்து தந்தாள். ராவணன் கைகளை நீட்ட கோடு நடுவில் நெருப்பாக வாட்ட. ராவணன் கைகளை நீட்ட கோடு நடுவில் நெருப்பாக வாட்ட. அந்த பாவி சுய உருக்காட்ட சீத பர்ணக சாலைக்குள் ஓடினாள். 10 தலையன் 20 கைகளால் பர்ணக சாலையை பெயர்த்தான். பஞ்சு பொதியை சுமப்பது போலே தலையில் சுமந்தே பறந்தான். தலையில் சுமந்தே பறந்தான். தலையில் சுமந்தே பறந்தான்.
இன்ஸ்பெக்டர் சார், என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, சீதை பெண் தானே,
அதுல என்ன சந்தேகம்?
ராமனுடைய மனைவி தானே.
ஆமா,
சீதை தனியா இருந்ததுனால தானே ராவணன் தூக்கிட்டு போனா. அந்த இடத்துல அவுட் போஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் இருந்து அங்க இன்ஸ்பெக்டர் சூடாமணி இருந்திருந்தானா ராவணன் தூக்கி இருக்க முடியுமா சார் சீதைய? புராணமே சேஞ்ச் ஆயிருக்கும்.
ஆஹா, ராமாயணத்துல நீங்க அப்படியே லயிச்சு போயிட்டீங்க சார்.
லகிச்சா எழஞ்சு போயிட்டேன். அடடே, மணி 5 ஆச்சுங்க. இனிமே அந்த பம்பாய் மெயில் வர்றதாவது உங்க பொண்ணை தூக்கிட்டு போறதாவது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இன்ஸ்பெக்டர் சூடாமணி இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே ஒரு ஈ எறும்பு நுழையாது.
நீங்க என்ன கருப்புட்டியா வெள்ளமா ஐயரும்பு வர்றதுக்கு?
ஏம்பா அம்மா இங்க வரலையா?
இங்க வரலையே, எங்க போயிருப்பா?
அங்கேயும் காணுமே.
என்னங்க பால்கார வந்து காத்துக்கிட்டு இருக்கானுங்க, தோட்டத்திலயும் அம்மாவை காணோம்.
உங்க அப்பா எங்கம்மா படுத்திருந்தாங்க?
பெட்ரூம்ல தான்.
சார் பெட்ரூமுக்கு வாங்க சார், தேடி பாக்க சார்.
உங்க பெட்ரூம் நாயங்க.
வாங்க வாங்க.
நான் இங்கதான் படுத்திருந்தேன், அம்மா இங்கதான் படுத்திருந்தாங்க.
ஐயோ, வழக்கமா இங்கதானே படுப்பா, இங்கேயும் காணோமே சார்.
பதட்டப்படாதீங்க. எங்க போயிருக்கோம்? என்ன லெட்டர்? பாண்டுரங்கம் பிள்ளை உங்களுக்கு தான்.
படிங்க சார், படிங்க சார். என்னது, அவருக்கு லெட்டர் எல்லாம் எழுத தெரியாதே. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கையை ஓடல, காலும் ஓடல சார்.
படிக்கட்டும்.
பாண்டுரங்கம் பிள்ளை அவர்களே, உமது மகளை தூக்கி சென்றவன் நானே. ஏற்கனவே எனக்கு தருவதாக சொல்லியிருக்கும் 10 லட்சம் ரூபாயை நீங்கள் தரவில்லை என்றால் உங்கள் மகளை நீங்கள் உயிரோடு பார்க்க முடியாது. இப்படிக்கு bombay mail 109. மிஸ்டர் பிள்ளை, நம்ம பிளான் சக்சஸ்.
என்ன சக்சஸ்?
பொண்ணதானே தூக்கிட்டு போறேன்னா இப்போ உங்க பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிருக்கலாம், கவலைப்படாதீங்க.
எப்படி சார் பொண்டாட்டி போன ஒரு பாடு கவலைப்படாம இருக்கிறது?
நோ நோ, அவன் அங்க பாப்பான், இது பொண்ணு இல்ல அம்மா தான் தெரியும், அனுப்பி வச்சிருவான், கவலைப்படாதீங்க. எனிஹவ், அவனை அரெஸ்ட் பண்ணி நான் அவார்டு வாங்கல. இன்ஸ்பெக்டர் சூடாமணி இல்ல, ஆல் the constables follow me.
அருமை ஹேமாவே, சின்ன வயசுல இருந்தே உன் அழகோட டெவலப்மெண்ட அணுவணுவா ரசிச்சதோட கோளாறுதான் எங்கே எழுந்திரு. கண்ணே ஹேமா, உன் அமுல் பேபி பேசும் அஜந்தா போசும் என்னை அப்படியே பித்தனாக்கி விட்டன. எங்கே என்னை திரும்பி பார்த்து கட்டிப்பிடித்து இச்சென்றோர் முத்தம் கொடு பார்க்கலாம் கண்ணே.
அக்கா நீயா? உன்னையா போய் நான் வர்ணிச்சேன்.
அம்மா உயிரோட இருந்திருந்தா அவளையும் கொண்டு வந்து வர்ணிச்சிருப்பாடா அயோக்கிய ராஸ்கல்.
ஆள் மாத்தி கொண்டு வந்து போட்டாங்க, தெரியாதனமா நடந்து போச்சு.
தெரியாதனமா உன்னை தம்பியா பெத்தாளே எங்க அம்மா, அவளை சொல்லணும்டா. ஏண்டா இல்ல தூக்கிட்டு வந்தவங்க இருட்டுல கொண்டாந்து போட்டிருந்தா வெறி பிடிச்ச நாயே நீ முறந்தவரை நடந்திருந்தா.
My God, mistake நடந்து போச்சுக்கா.
நீ மனுஷனா பிறந்ததே மிஸ்டேக்குடா. நாயா நரியா பிறக்க வேண்டிய நீ என் தம்பியா வந்து பிறந்த பாரு, அது என் தலையெழுத்துடா, தலையெழுத்து.
உன் மகன் மேல நான் எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன் தெரியுமா?
இன்னும் என் மகனை நினைக்கிற? அக்கா மேலேயே நியாயம் இல்லாதவன் பொண்டாட்டியை ஒரு நாள் தெருவுல விட்டுட்டு போயிடுவாடா. டேய், நீ செய்யற அக்கிரமத்துக்கெல்லாம் ஆனா ஒரு நாள் நிச்சயம் உன்னை தண்டிப்பான்டா. நான் வரேன். தைரியமா இருக்கப்பா.
எப்படிமா தைரியமா இருக்கிறது? உன்னை தூக்கிட்டு போய் 10 லட்சம் கேட்டான். அவளை நிறுத்து பார்த்து எடைக்கெடை டபுளா கேட்டான். நான் எங்கம்மா போவேன்? மீனாட்சி, மீனாட்சி, அடி பாவி, என்னை எப்படி விட்டுட்டு போக உனக்கு மனசு வந்தது?
போங்க, நான் காணாம போனேனே, என்ன யாராவது தேடி வந்தீங்களா? நானா தானே வந்தேன்.
நீ போன இடம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா அந்த பையன் பம்பாய் மேல் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்.
என்னங்க செய்வான்? என்ன தூக்கிட்டு போனது என் தம்பி.
அடே, உன் தம்பியா? அட பாவி சரதா, நீ சின்ன வயசுல அவனை தூக்கி வளர்த்தி இல்ல, அதுக்கு பதிலா இப்போ உன்னை தூக்கிட்டு போய் வளர்க்கறதுக்காக கொண்டு போயிருக்கிறான்.
அவன் என்ன நான் சொன்னான் தெரியுமாங்க? கண்ணே பூங்கொடியே, என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
விவரம் தெரியாத பையன், உன்னை கட்டி பிடிக்க முடியாம தானே நானே உனக்கு முத்தம் கொடுக்காம விட்டுட்டேன்.
நிறுத்துங்க.
கமிஷனரை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்கப்பா.
எப்ப பாரு இவன் இப்படித்தான்.
இந்த அட்டம்ப்ட்ல உங்க ஷீலா நிச்சயமா ஜெயிச்சிட்டா. நம்ம பரம விரோதி அசோக் குடும்பத்தோட கைலாசம் போயிடுவான். கார் கவுந்து இந்நேரம்.
ஸ்மார்ட் ஷீலா.